அனைவருக்கும் வணக்கம். நான் உபாசகர் பார்வதி அம்மா பேசுகிறேன். நம்ம என்ன பதிவு போட போகிறோம் இன்றைக்கி அப்படின்னா, நம்ம கோவிலில் நிறைய மக்களுக்கு பேய் ஓட்டுறது, பில்லி சூனியம் எடுக்கிறது, காற்று கருப்பு திருஷ்டி எல்லா பூஜைகளும் சிறப்பாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். மக்களுக்கு பயனடைஞ்சிட்ருக்குறாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு மக்களுக்கும் நாம் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். வெளிநாட்டு மக்களுக்கு நாங்கள் ஃபோட்டோலாம் வச்சு அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்க பேர் எல்லாம் வச்சு வேணுங்கிற பூஜை, அவங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குதோ அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பரிகார பூஜைகள் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வர முடியாத மக்களுக்கு, நேரில் வர முடியாத மக்களுக்கு நாங்கள் ஃபோன் மூலமாக அருள்வாக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் நேரடியாக வந்து கேட்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறது எங்களுக்கு உண்மையாக தெரியணும். அப்போ தான் நாங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி கை கால் ஊனமாக இருக்கிறவங்க, வர முடியாதவங்க, மாற்றுத்திறனாளிகள் யாராக இருந்தாலும் அவங்களால நேரடியாக வர முடியாது, ஃபோன் மூலமாக நீங்கள் கேட்டுக்கலாம். நான் இப்போ என்ன அறிவிக்கிறேன் அப்படின்னா, மே ஒன்றுலேருந்து பத்தாந்தேதி வரைக்கும் இலவச அருள்வாக்கு ஃபோன் மூலமாக நீங்கள் கேட்டுக்கலாம். எல்லாருமே, எல்லா மக்களுமே ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் மூலமாக நீங்கள் அருள்வாக்கு கேட்கலாம். மே ஒன்றுலேருந்து பத்தாந்தேதி வரைக்கும் இலவசமாக உங்களுக்கு ஃபோனில் அருள்வாக்கு சொல்லப்படும். உங்கள் பார்வதி அம்மா அருள்வாக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் கேட்டுக்கலாம். ஃபோன் மூலமாக ஃபோன் பண்ணி கேட்கலாம். மக்களே அனைவருக்கும் இது ஒரு தாயுடைய உத்தரவாக நான் இந்த ஒரு உத்தரவு போடுறேன். தாய் உத்தரவு கொடுத்துருக்கிறா. மக்களுக்கு ஒரு பத்து நாள் மட்டும் இலவசமாக அருள்வாக்கு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க, உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பயனடைஞ்சுக்குங்க மக்களை, பயன்படுத்திக்கங்க. என்ன பிரச்சனை இருக்குது என்ன அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வணக்கம், நன்றி.